ஆ உன்னா பெரியார், ஆ உன்னா பெரியார். என்னது என்னது? பெரியார் தான் சமூக நீதி நிலைநாட்டினார். எங்க நிலைநாட்டு? என்ன சமூக நீதி? எந்த சமூகத்துக்கு? எந்த சமூகத்துக்கு நீதி? அவன் சாத்திரத்தை நாங்க மூத்திரத்தை பெஞ்சு தூர போட்டு போயிட்டே இருந்துட்டான் கடந்து. உன்னையே சூத்திரன், உன்னை வேண்டாம் வேண்டாம், உன்னை அதுன்ட்டா, உன்னை விட்டு போறேன் விட்டு போறேன்னு. என் மனைவி நான் இருக்கும் போதே இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு மாநாட்டுல தீர்மானம் போட்டவர். இது பெண்ணே உரிமையில வருதா? கர்ப்பப்பையை அறுத்து வீசு, அறுத்து வீசு. நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற? கர்ப்பப்பையை அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக. நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார்ன்றீங்களே, உங்க பொண்டாட்டி எல்லாம் ரெண்டு மூணு புள்ள பத்திருக்காங்களே, ஏன் கர்ப்பப்பையை அறுத்து வீசல? இப்ப உங்க பெரியார் சொன்ன சுதந்திரத்தோட உங்க மனைவியில நீங்க வாழ வைக்கலையா? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. பாசத்தை காட்டுறதுக்கு எவனாவது புள்ளைய பெறுவாங்க? அவனுக்கு மகிழ்ச்சி வேணும், அதனால உறவு வச்சுக்கிட்டான். அதுக்காக அந்த பெண்ணை தூக்கி சுமக்கணுமா என்ன? அப்படியே போயிட வேண்டியதான். அப்படின்னா உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல, அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கல.
இன்னைக்கு அம்பேத்கர் விருது கொடுக்கின்ற து ரவிக்குமார் எம்பி, விழுப்புரம் எம்பி இருக்கார் இல்லையா, சீமான் வாய் வார்த்தையாக பேசுகிறார். து ரவிக்குமார் பெரியாரை ஒரு காலத்தில் காலச்சுவடுன்னு பத்திரிக்கை, அப்புறம் அவரே மணற்கேணி பதிப்பகம்லாம் நடத்துறாரு. பெரியாரை பலவாறு இழிவுபடுத்தி பேசிய ரவிக்குமாருக்கு நீங்கள் அம்பேத்கர் விருது கொடுக்குறீங்க, சரிங்களா? இன்னைக்கு திமுகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கின்ற vck தலைவர் தொல் திருமா அவர்கள் தொண்ணூறுகளின் இறுதியில் மேடைகள்ல எல்லாம் பெரியாரை அவரை மாதிரி விமர்சனம் பண்ணது யாரும் இல்லை சார். அன்னைக்கு இந்த அளவுக்குலாம் வீடியோ கேமராஸ் இல்லை, ஃபோனில் செல்ஃபோனில் கேமரா இல்லை. அப்போது நீங்கள் சீமான் பேசுகிறார் அப்படின்னா, நான் பர்சனலாக நான் admk பர்சன் இல்லாமல் நடுநிலையாக நான் சொல்கிறது என்னென்னா, சார் பெரியார் இப்படி பேசியிருக்கார் ஒரு விஷயத்த, பேசலை இப்படி ஒரு விஷயத்த நான் எப்படி சார் தெரிஞ்சுப்பேன்? பெரியார் எழுதிய புத்தகங்களை நீங்கள் பொது பொது உடைமையாக்குங்க. அவர் குடியரசுல என்ன பேசினார், என்ன எழுதியிருக்காருங்கிறத அந்த புத்த அது அத்தனையும் நீங்கள் பொது வெளியில் வச்சா தானே சார் நான் தேடி போய் எடுத்து படிக்க முடியும். பானைமுத்து ஐயா பெரியார் பற்றி அவர் பேசின பேச்சுகள் அத்தனையுமே தொகுத்திருக்காரு. அந்த புத்தகங்கள் எனக்கு இன்றைக்குமே நீங்கள் புக் ஃபேர் பண்ணால் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நீங்கள் ஏன் பெரியாரை நீங்கள் ஏன் இவ்வளோ மர்ம மர்மமான அவருடைய எழுத்துக்களாக எழுத்துக்களையும் அவரோட பேச்சுகளையும் ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு மட்டுமே கிடைக்கிற மாதிரி ஏன் அதை ரகசியமாக வச்சுருக்கீங்க? திராவிட கழக தலைவர் கே ஐயா வீரமணி ஐயா, ஏன் அதை நீங்கள் பெரியார் பொது சொத்தா இல்லையா?
பொது சொத்தா.
வீரமணிக்கு மட்டும் அவர் சொத்து இல்லை, இல்லை பொது சொத்து தானே. அந்த திடலுக்கு மட்டும் அவர் சொந்தக்காரரா? இல்லை இல்லை, பொதுவாக ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் உலகத்துக்கும் அவர் பொது சொத்து. அப்படிங்கும்போது அவருடைய சிந்தனைகளை மற்றவன் படிக்கணும் கேட்கணும் அப்படின்னா அவர் எழுதிய விஷயங்களை நீங்கள் பொதுவில் வச்சாதான் பெரியார் இந்த டாப்பிக்கில் இப்படி சொன்னாரா இல்லையான்னு இப்போ நான் படித்து அதை சொல்லணும்னா எப்படி சொல்ல முடியும்? அப்போ சீமான் அவர்கள் இப்படி விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னா அவர் கையில் இன்னைக்கு ஆமாம் பெரியார் இப்படியெல்லாம் பேசியிருக்காருங்கிறதுக்கு ஒரு டாக்குமெண்ட் இருக்கு.
சரிங்களா? இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே sir they need evidence for everything. சரியா? சும்மா வாய்ப்போக்கில் ஒருத்தவங்க சொல்கிற முழுசான வார்த்தைகளை நம்புறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இது ஐடி காலம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ரொம்ப ஓகோன்னு வளர்ந்துருக்க காலம். இப்போது நான் சொன்னாலும் சரி, நீங்கள் சொன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே அதுக்கு எவிடன்ஸ் வேணும். சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்டு போக முடியாது. இது நியூஸ் பேப்பர் காலம் கிடையாது. அப்படிங்கும்போது இப்போ seeman இப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க தரப்பில், நாம் தமிழர் தரப்பில் இந்த விமர்சனங்கள் எல்லாம் எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க.
எவிடன்ஸ்லாம் எடுத்து போட்டிருக்காங்க.
அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு நீங்கள் திடல்காரர்களாக பெரியாரிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, திமுகவில் பெரியாரை சின்சியராக ஃபாலோ பண்ணுற ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ஆட்கள் இன்னமும் இருக்கிறாங்க. மீதி நைன்டி நைன் நைன் பாயிண்ட் வந்து எல்லாம் ஆல் கரப்டட் அண்ட் கல்பிரிட்ஸ், அப்படிதான் சொல்லணும், கரப்டட் அண்ட் கல்பிரிட்ஸ். அந்த பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ஆட்கள் அதை நிரூபிக்கணுமா இல்லையா? நீங்கள் சீமான ஏகதேசத்தில் திட்டலாம் சார், சீமானை திட்டுறதுக்குன்னே திமுக ஒரு ஐம்பது சேனலை வளர்த்து விடுது. அவங்க சீமானை டெய்லியும் காலையில் வந்தோன்னே கெட்ட வார்த்தையில் திட்டுறது, அது ஒரு எனது ஒரு சடங்கு மாதிரி வச்சுருக்காங்க. அவர் அதை பாதர் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. அப்போ அரசியலை நீங்கள் எப்படி கேவலமாக கொண்டு போகிறீங்க? சீமானை திட்டுறதுக்கு திமுக ஸ்பான்சர்ட் சேனல் ஐம்பது சேனல், அவங்களுக்கு அரசாங்கத்தோட இதை கொடுக்குறீங்க, விளம்பரங்களை எல்லாம் கொடுக்குறீங்க, கொடுத்து நீங்கள் வளர்த்து விடுறீங்க. நீங்களே பர்மனெண்ட்டாக ஆட்சியில் இருப்பீங்களா? திமுகவே பர்மனெண்ட்டாக ஆட்சியில் இருக்குமா?
இல்லை, மாறிதான் ஆகணும்.
மாறித்தானே ஆகணும். இது மக்கள் ஆட்சி இல்லையா? நீங்களே பர்மனெண்ட்டாக இருக்கணும்னா அது மன்னராட்சி. உங்கள் கட்சிக்குள்ளே மன்னராட்சியை கொண்டு வரலாம், ஜனநாயகத்துக்குள்ளே நீங்கள் மன்னராட்சி கொண்டு வர முடியாது இல்லையா? அப்போது seeman சொல்கிறார் பெரியாரை குறித்து. ஏன்னா சீமான வந்து அவருடைய நாம் தமிழர் இயக்கத்தில் இருக்கிறவங்களே வந்து எவ்வளோ தூரம் நம்ப முடியும் தெரியல. ஏன்னா இன்னைக்கு பெரியாரை வந்து அவர் விமர்சனம் பண்ணுவார், இன்னும் ஒரு மாதம் ஒரு மாதம் கழிச்சு பெரியார் தான் எனக்கு வழிகாட்டிம்பார். சரியா?
ஏற்கனவே பெரியாரை போற்றி பாடினவர் தான் seeman அவர்கள்.
அவர் போற்றி பாடின ஒரு இது. அதனால அவர் நம்ம ஃபுல்லாக அவர் சொல்கிறத நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கான விஷயங்களும் நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் அவரை டிஃபெண்ட் பண்ணணும்ல, சீமானா டிஃபெண்ட் பண்ணணும்னா அவர் இப்படியெல்லாம் சொல்லலை செய்யலைங்கிறதுக்கு டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான எவிடன்சஸும் நம்ம கையில் குறைச்சலாக இருக்குது. அப்போது அந்த எவிடன்ஸ் பொதுவெளிக்கு வரணும்னா ஐயா பெரியாரோட எழுத்துக்களை பேச்சுகளை பொது உடைமையாக்குங்க, நாட்டு உடைமையாக்குங்க. இல்லை இப்போ கருணாநிதியோட எழுத்துக்கள் பேச்சுக்கள் எல்லாத்தையும் கூட நாட்டுடைமையாக்கிட்டாங்க. அவர் மனைவியிடம் போய் காசெல்லாம் கொடுத்தாங்க, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க செய்திகள். அப்படிங்கும்போது கருணாநிதியே ஆக்கின போது நீங்கள் ஏன் பெரியாரை வச்சு நீங்கள் பெரியாரை வச்சு நீங்கள் வியாபாரம் பார்க்குறீங்கல்ல, அந்த வியாபாரத்தை நிறுத்திடுங்க. நீங்கள் எவ்வளோ நூறு வருஷம் சம்பாதிச்சிட்டீங்க அவர் பேரை சொல்லி போ பொது வெளியில் போடுங்க. அப்போ தான் யாராக இருந்தாலுமே அதுக்கு பெரியார் இப்படி பேசினாரா இல்லையான்னு சொல்லி அது அகேன்ஸ்டாவோ இல்லை அவரை சப்போர்ட்டிவாவோ அப்போ தான் அது சொல்ல கருத்து சொல்லக்கூடிய ஒரு சூழலை இந்த திமுக அரசாங்கமும் பெரியாரிஸ்டுகளும் உருவாக்கணும்னா அவருடைய எழுத்துக்களையும் பேச்சுகளையும் நாட்டுடைமை ஆக்கணும் அப்படிங்கிறதா.
அதிமுக வந்து ஆட்சிக்கு வந்ததுன்னா பெரியாருடைய கருத்துக்களை பொது உடைமை ஆக்கப்படுமா?
அது வந்து ஆல் ஆஃப் அ சடன் வந்து ஒரு டிசைட் பண்ண முடியாது.
ஏன்னா மேம் நீங்களுமே வந்து பெரியார் வழியை கொள்கையை பா பின்பற்றவர்கள் கூடியவர் தான். ஏன்னா பெண் உரிமையை பற்றி பேசினவர், சமூக நீதி பற்றி பேசினவர். ஸோ அப்போ அதிமுக பீரியட்ல ஐயா பத்து வருஷம் இருந்தீங்க, அப்போ பொது உடைமை ஆக்கியிருக்கலாமே மேம்? இல்லை இன்னும் வரக்கூடிய காலங்களே பொது உடைமை ஆக்கப்படுமா?
இல்லை, இது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளான ஒரு விஷயமா இன்னைக்கு பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வீரமணி அவர்கள் வந்து இதை வந்து ஒரு தன்னுடைய தனி சொத்து மாதிரி அதை வச்சு பா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த தனி சொத்து பொது உடைமை ஆக்கிறதுல வந்து அவருக்கு வந்து பல்வேறு சிக்கல்கள் இருக்குதுன்னா, ஸோ ஆனால் குறைந்தபட்சமாக அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்த முடியும். ஏன்னா அதுக்குரிய உரிமைகள் எல்லாம் அவர் கையில் இருக்கனால அது அது குறைந்தபட்சம் அதனுடைய பேச்சுவார்த்தை நடத்த முடியும். ரெண்டாவது வந்து பெரியாரிஸ்டுகள் அவருடைய எழுத்துக்களை பொதுவெளியில் கொண்டு வந்து வைக்கிறது தான் பெரியாரை போற்றுவதற்கோ இல்லது அவரை தூற்றுவோருக்கு பதில் சொல்வதற்கோ வழி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க அதை புரிஞ்சுக்கணும். அதிமுக பெரியில் அது பாசிபிளாக இருக்கும், பாசிபிளாக செய்ய முடியும் அப்படின்னா அது மிக நிச்சயமாக செய்வார்கள். ஆட்சிக்கு அடுத்த முறை ஆட்சிக்கு வந்து நாங்கள் முதல்வர் மாதிரி சட்டமன்றத்தில் போய் உட்காந்து டெய்லி டெய்லி கூவ மாட்டோம், அடுத்தும் எங்கள் ஆட்சி தான், அடுத்து எங்கள் ஆட்சி தான், ஏழாவது முறையாகவும் நாங்கள் தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீங்கள் ஏற்கனவே ஆறாவது முறை வந்து எங்களுக்கு ஏழரையாக போயிடுச்சு, அதனால் வீட்டுக்கு போயிட்டு வாங்க, அடுத்த தடவை அது இவர்களுடைய இந்த போக்கே அவங்கள அனுப்பிச்சி விட்ருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிங்கும்போது இவர்கள் கனவு காண்பது நடக்காது. அப்படி இருந்தாலும் அதிமுக வருகின்ற போது மிக நிச்சயமான அதற்கான முன்னெடுப்புகளை செய்வதற்கான விஷயங்களை நாங்களாம் வலியுறுத்துவோம், கண்டிப்பாக வலியுறுத்துவோம்.
ஏன் இந்த கேள்வி எழுதுனாங்க மேம்? ஏன்னா சீமா பெரியார் வந்து வேற யாராவது பத்தி தப்பாக பேசியிருந்தாங்க அப்படின்னா அதிமுகவின் நிச்சயமாக கொந்தளிச்சு போராட்டங்களோ இல்லை கண்டன அறிக்கையாவது வந்திருக்கு மேம். ஆனால் சீமானவர்கள் அதை பேசியுமே அதிமுக தரப்புலேருந்து எந்த ஒரு கொந்தளிப்பும் வராததுனால இந்த கேள்வி எழுதுங்க மேம், வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை நீங்கள் உடனே மீடியாக்காரர்கள் எல்லாரும் நாம் தமிழரும் அதிமுகவும் கூட்டணியில் இணை போகிறார்களா அப்படின்னு இந்த பக்கம் கிளப்பி விடுவீங்க.
ஆ அப்படிதானே மேம் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இன்னொரு பக்கம் annamalai சப்போர்ட் பண்ணி பேசிட்டாருங்க.
அப்புறம் நாளைக்கு அந்த பக்கம் என்ன சொல்லுவீங்க, அதிமுகவும் விஜயும் இணைகிறாரான்னு. சார், இந்த கூட்டணி உருவாகிற வரைக்கும் உங்களுக்கு டெய்லியும் கண்டென்ட்டு தான், இவங்க இவங்க இணைய போகிறாங்களா, அவங்க இவங்க இணைய போகிறாங்களான்னு. தேர்தலுக்காக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி எல்லாமே ஊர்ஜிதமாகி வரும் இல்லையா, அன்னைக்கு பார்ப்போம்.